ஹாய், கற்றது திணையிலிருந்து உங்கள் குணமாலை. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம சீவல் கொழுக்கட்டை. இது வந்து பால் கொழுக்கட்டையோட இன்னொரு வருஷம் தான். இதுக்கு வந்து இட்லி அரிசியும் கொஞ்சம் மாப்பிள்ளை சம்பா அரிசியும், ஏதோ கலராக இருக்கும் பாருங்கள். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வெளிச்சத்தில் கலர் தெரியாமல் இருக்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியும் போட்டு நைஸாக அரைச்சிக்கிறேன். அதிலே கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கணும். இப்போ இதை அரைச்சி அரைச்சி முடிஞ்ச உடனே இதை வந்து நம்ம வந்து வதக்கணும். மாவை வந்து வதக்கணும், ஏன்னா கட்டி ஆக்கணும். அதுக்காக நல்லா க்ரீஸ் பண்ணிக்கிட்டு, வானலை க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அதிலே மாவை வழித்து எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வதக்க போகிறோம். வதக்கும் போது என்னவாகும், மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நம்ம கட்டி ஆக்கிடும். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு, நம்ம சீவுற அளவுக்கு கட்டி ஆக்கணும். அதுதான். அப்போ இதுலேயே கொஞ்சம் மாவும் வெந்து போயிடும். அப்போ பால் கொழுக்கட்டை வந்து சீவல் கொழுக்கட்டை வேகும்போது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா இதை கிளறி கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நல்லா கையில் பிடிச்சிக்கிட்டு நல்லா கிளறி கொடுங்க. இது கம்மியாக பண்ணுறதால ஓகே, கொஞ்சம் நிறைய பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக கிளறணும். ஏன்னா பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க பாருங்கள். தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கையில் ஒட்டவே ஒட்டாது. இப்போ எடுத்து உருட்டிங்கன்னா நல்லா உரு உருட்டி வரும். அவ்வளோதான். இது கொஞ்சம் இறக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம் நல்லா. ஏன்னா அடி அடி லைட்டாக எப்படியும் அடி பிடிச்சிருக்கும். அது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் நல்லா பிசைஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா நம்ம சப்பாத்தி மாவை விட சூப்பராகவே இருக்கும் இது. இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டு நம்ம இதை தான் ஒன்று ஒன்றா சீவி விட போகிறோம். எதில் விட போகிறோம்? பாலில். இப்போ பால் வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ பால் பால் கொதிக்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு பெரிய வானல், நல்லா அடிகனமான வானலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் குக்கர் எடுத்துக்கிறேன். எனக்கு குக்கரில் பால் வந்துட்டு எனக்கு முக்கால்வாசிக்கு மேலே பால், கொஞ்சமாக தண்ணி. ஏன்னா மு ஃபுல்லாகவும் பால் ஊற்ற முடியல. அதனால் கொ கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாலை கொதிக்க வைக்கிறேன். பால் கொதிச்சா போதும். ஒரு கொதி வந்த உடனே இந்த ரெடியாக வச்சுருக்க இதை எடுத்து சீ சீவல் மனை, நம்ம கேரட் துருவல் மனை இருக்கும் இல்லையா, அந்த துருவலில் வச்சு அப்படியே அழுத்தி தேய்ச்சி விட போகிறேன். அழுத்தி தேய்க்கும் போது அது அப்படியே அந்த நம்ம காரா சேவ் தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கீழே வந்துட்டு அழகாக ரவுண்ட் ரவுண்டாக நீட் நீட்டாக அப்படியே விழும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நீட் நீட்டாக நம்ம சீவ சீவ விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம எல்லாத்தையும் சீவிடணும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம அந்த காரை சேவ்லாம் தேய்ப்பாங்கள்ல, அந்த காரை சேவ் கட்டை இருக்கும். நம்ம கடல மாவும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு மிளகு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதில் போட்டு இப்படி கையால் தேய்ப்பாங்க. அது அப்படியே எண்ணெயில் விழும். அதே மாதிரி தான் இது சீவல் கொழுக்கட்டை. இது அப்படியே சீவி விடணும். சீவிட்டு முடித்த உடனே ஒரு உருண்டை முடித்த உடனே என்ன பண்ணுங்கள், ஒரு தொழவு தொழவி விடுங்க. ஏன்னா அது எப்படியா இருந்தாலும் சீவுறது என்ன பண்ணும், அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டும். அரிசி மாவு தானே, ஒன்றோட ஒட்டு கட்டி தட்டிடும். அது ஒன்றோட சேர்ந்துக்கும். அதனால் ஒன்றா சேர்ந்துக்காதபடி அதை கொஞ்சம் தொழவி விடுங்க. இப்போ அடுத்தது ஒரு தொழவி விட்டு ஒரு ஒரு ஆஃப் மினிட் நல்லா கொதி வந்தால் போதும், அது தனித்தனியாக போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு உருண்டை இன்னொரு உருண்டை எடுத்து சீவுங்க. இப்படி ஒரு ஒரு உருண்டைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் கேப்பு விட்டு சீவுங்க.
அதே மாதிரி ஒரு ஒரு வாட்டி சீவி முடிச்ச உடனே லைட்டாக ஒரு தொழ தொழ விடுங்க. இதுதான் முக்கியமானது கவனிக்க வேண்டியது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எப்பயுமே சீவும் போது நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இப்போ சீவி முடிச்சிட்டேன், நல்லா ஃபுல்லில் வைக்கிறேன், நல்லா கொதிக்குது. இப்போ என்ன பண்ணுவேன், சீவ போகிறேன்னா என்ன பண்ணுவேன், சிம் பண்ணிவிடுவேன். இப்போ பாருங்கள், கொதி அடங்கிடுச்சு, சிம் பண்ணிடுவேன். ஏன்னா ஆவி அடிக்கும் உங்களுக்கு. நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஆவி அடிக்கும். அந்த ஆவி அடிக்காமல் இருக்கிறதுக்கு சிம் பண்ணிவிட்டு சீவி விடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே துருவி அதில் விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே துருவி விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு தொழை தொழைட்டு கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ தொழை விடுங்க. ஏன்னா இது வந்து அரிசி மாவு இல்லையா, போயிட்டு அடி பிடிக்கும். இது கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம வதக்கும் போது ஆல்ரெடி வந்து மாவு கொஞ்சம் பாதி வெந்து போயிருக்கும் மாவு. இப்போ இந்த பாலில் கொதிக்கிற பாலில் நம்ம வந்து சீவி விடுறோம். இந்த அரிசி மாவு தானே, டக்குன்னு வெந்துடும் உங்களுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இது வேகிறதுக்கு. வெந்துட்டு நல்லா நம்ம நீட் நீட்டாக விழுந்ததில்ல, இப்போ வேக வேக பாருங்கள் குட்டி குட்டியாக ஆகிடும். இந்த அதுக்கு முன்னால் அந்த பால் கொழுக்கட்டை வந்து ஒரு பெரிய வேஷ்டியை விரித்து போட்டு குட்டி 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 குட்டியாக திரிச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க, உருட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த வேலை மிச்சம். இது இது வந்து எனக்கு வந்து எங்கள் நாத்தனோட நாத்தனார் அக்கா கலைவாணி அக்கான்ட்டு அவங்க தான் எனக்கு வந்துட்டு இந்த மெத்தடு ஈஸியாக உருட்ட முடியாமவங்களுக்காக இது ஈஸியான்னு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த இப்போ வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு ஸ்வீட்டுக்கு தேவை, இதுக்கு வந்து sweet தான் இது. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் சர்க்கரை போட்டுக்கினாலும் ஓகே. நான் இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டியது, நாட்டு சர்க்கரை போடும்போது நல்லா கொதிக்க வைக்காதீங்க. ஏன்னா பால் சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னே என்னவாகும், அது திரிஞ்சிரும். இப்போ சைட் பை சைடு சட்டியை பழகிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த சட்டியை வந்து பழகினதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க முடியும். இப்போ எண்ணெயை தடவி சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வந்துட்டு கொதிக்க விடக்கூடாது. இதை சேர்த்துட்டு வெல்லத்தை சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான். கப்பில் எடுத்து பரிமாற வேண்டியது தான். வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவல் போட்டு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.